வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் அவை அறிதல் அந்த அதிகாரத்தில் 7வது குறள். கற்றறிந்தார் கல்வி விளங்கும் கசடற சொல் தெரிதல் வல்லாரகத்து. கற்றறிந்தார் கல்வி விளங்கும் கசடற சொல் தெரிதல் வல்லாரகத்து. இந்த குறள் பாருங்கள். அதாவது எந்த சபையில் வந்து நம்ம பேசுகிறதுனால நம்முடைய திறமை வந்து மேம்பட்டு தெரியும் அப்படின்னு வந்து சொல்கிறார். ஆக ஒரு அவை நமக்கு வந்து ஒரு கற்றறிந்தவர்களோட அவை கிடைச்சிது அப்படின்னா அங்கே அந்த சபையில் இருக்கிறவங்களுடைய அறிவு நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்முடைய சொல் திறன், நம்மளுடைய நூலறிவு, நம்முடைய அனுபவ அறிவு, அதனுடைய உச்சத்தில் நாம் வந்து நம்ம சொல்ல வேண்டியதை வந்து சொல்லணும். அதை வந்து அந்த அறிஞர்கள் வந்து அவ்வளோ அழகாக வந்து எடுத்துப்பாங்க. எடுத்துக்கிறது மட்டும் இல்லை, சிலாகிச்சும் சொல்லுவாங்க. அதனால தான் நம்மளுடைய கல்வியினுடைய ஆழத்தை வந்து அவங்களால புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா அவர்கள் வந்து அந்த நுண்திறன் படைத்தவர்கள். அதனால தான் அந்த அவைக்கு வந்து நல்லவை, சான்றோர்கள் அவை அப்படிலாம் நம்ம வந்து சொல்கிறோம். அந்த அவையில் பேசுகிறதுனால நம்முடைய கல்வி வந்து மேம்பட்டு நிற்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். ஆக அந்த மாதிரி அவையில் பேசுகிறதே வந்து ஒரு பெரிய விஷயம் அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்கிறாங்க. பாருங்கள், இதை வந்து இந்த பொருள் வந்து மாற்றி வார்த்தைகளை மாற்றினாக்க பொருள் இன்னும் சுலபமாக புரியும். கசடர சொல் தெரிதல் வல்லாரகத்து கற்றறிந்தார் கல்வி விளங்கும். கசடர்னா நமக்கு தெரியும், குற்றம் இல்லாமல். சொல் தெரிதல் அப்படின்னா அந்த சொல்லினுடைய ஆற்றல் தெரிந்த அவர்களுடைய சபையில், வல்லார் அகத்து அப்படின்னா அந்த வல்லவர்களாகிய சபையின் கண் சொல்லின், அந்த சொல்லின் அப்படிங்கிறது வந்து அவாய் நிலையான் வந்ததுன்னு இலக்கணம் சொல்லுவாங்க. ஆக அந்த வார்த்தையை வந்து இந்த இடத்துல வந்து அது வந்து கூப்பிடுறது. இந்த வல்லார் அகத்துனா வல்லவர்கள் நிறைந்த சபையில் சொல்லின், நீங்கள் ஒரு விஷயத்தை சொன்னால் கற்றறிந்தார் கல்வி விளங்கும். சொல்கிறவங்களுடைய கல்வி, அந்த அவர் கற்றறிந்தவர், அவருடைய கல்வி வந்து அந்த சபையில் தான் விளங்கும். நம்ம முதலே பார்த்தோம், எந்த சபையில் வந்து பேசுகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளுடைய சொற்கள் வந்து அவர்களால் வந்து புரிந்து கொள்ளப்படும். நம்ம வந்து எளிமையானவர்கள் இருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அவர்களுக்கு புரிகின்ற எளிய வார்த்தைகளில் தான் சொல்ல முடியும். நம்மளுடைய சொல்லில் திறமையை, சொல்லினுடைய ஆளுமையை வந்து அந்த சபையில் நம்மளால் சொல்ல முடியாது. ஆனால் இங்கே வந்து அப்படி இல்லை. நமக்கு கிடைச்சிருக்கின்ற சபை கசடர சொல் தெரிதல் வல்லார். நாம் என்ன சொன்னோமோ அந்த வார்த்தையினுடைய ஆழத்தை, அந்த வார்த்தையின் உண்மையை புரிந்து கொள்ளக்கூடிய, தவறில்லாமல் புரிந்து கொள்ளக்கூடிய வல்லமை படைத்தவர்கள், வல்லமை படைத்த அறிஞர்களின் சபை. அந்த சபையின் கண் சொல்லின், நீங்கள் ஒரு விஷயத்தை சொன்னால் உங்களுடைய கல்வி மேம்படும், உங்களை சிறப்பாக அவர்கள் புரிந்து கொள்வார்கள் அப்படிங்கிறது தான் பொருள். ஆக அந்த அவை அறிதல் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத இந்த குறளில் வந்து சொல்கிறாரு. ஆக கற்றவர்கள் சபை அப்படின்னு கிடைக்கிறது வந்து பெரிய விஷயம். அந்த சபை கிடைச்சதுன்னா அதை அழகாக பயன்படுத்தி கொண்டு நாம் சொல்ல வேண்டிய விஷயங்களை நம்மளுடைய சொல் திறமை, கல்வி அறிவு, அனுபவ அறிவு எல்லாவற்றையும் சிறந்த முறையில் சொல்லணும். அதுதான் இந்த குறளில் வந்து வள்ளுவர் வந்து நமக்கு வந்து சொல்கிற விஷயம். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்த குறள்.